மூன்று முடிச்சு சீரியல் அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் அப்கமிங் எபிசோட்ல ஒரு கிராண்டா ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது. நைட்டு 2 மணிக்கு ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல சூர்யா, சூர்யாவோட விவேக், அவங்களோட ஒய்ஃப் விஜய் இப்படி எல்லாரும் செமையா வைப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப எடுத்த இந்த பியூட்டிஃபுல்லான photos அண்ட் வீடியோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. நைட் 2 மணிக்கு ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அவ்வளோ பேர் இருக்காங்க. சூர்யா அவ்வளோ எனர்ஜியா செமையா டான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. விஜய் ரொம்பவே கியூட்டா அதை ஷூட் பண்ணி நம்ம எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணியிருக்காங்க. வரப்போகிற அப்கமிங் எபிசோடில் என்ன ஃபங்க்ஷன் நடக்க போகுது அப்படின்னு தெரியல. வீடு ஃபுல்லாக அவ்வளோ கிராண்டாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஷூட்டிங் ரொம்பவே கண்டினியூஸாக போயிட்டுருக்கு. நைட் 2 மணிக்கு சூர்யா அவ்வளோ எனர்ஜியாக செமையாக டான்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. விவேக், விஜய், சூர்யா இப்படி 3 பேரும் செம வைப் பண்ணிட்டு இருக்காங்க. நந்தினி மட்டும் இந்த வீடியோவில் மிஸ்ஸிங். நந்தினி இருந்திருந்தா இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். ரீசெண்டாக டெலிகாஸ்டான எபிசோடில் சூர்யா நந்தினி 2 பேரோட ரொமான்டிக் சீனோட வீடியோ போட்டிருந்தாங்க. ஒரு சாங்குக்கு 2 பேரும் மருதாணி வச்சுட்டு டான்ஸ் பண்ணுற மாதிரி வீடியோ போட்டிருந்தாங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப நாளாக சூர்யா நந்தினி 2 பேரோட ரொமான்டிக் ட்ராக் கொண்டு வாங்க, லவ் ட்ராக் கொண்டு வாங்க அப்படின்னுட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தோம். நேற்று அவ்வளோ சூப்பராக இருந்தது. 2 பேரும் அவ்வளோ ரொமான்டிக்காக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இது ஒரு பெரிய ட்ரீட் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சாங்கை பார்த்துட்டு இருக்கப்பவே கண்டிப்பாக இது உண்மை கிடையாது, யாரோட கனவாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். கடைசியில் அர்ச்சனா சூர்யா அப்படின்னுட்டு கனவுல இருந்து கத்திட்டு எழுற மாதிரி சீனை முடிச்சிருந்தாங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே அர்ச்சனாக்கு தான் thanks சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சூப்பரான சீனை ஒரு ட்ரீம் சீக்வன்ஸாக கொண்டு வந்ததுக்காக. வரப்போகிற அப்கமிங் எபிசோடில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் காத்துட்ருக்கு. என்ன மாதிரி ஃபங்க்ஷன் நடக்க போகுது, அப்கமிங் எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த பியூட்டிஃபுல்லான photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.